கொஞ்ச நேரம் மனசு விட்டு அழுதால் பத்து வயது இளமையாக மாறலாம் என்று சொன்னால் நம்ப முடியுமா? பார்லரில் எல்லாம் காசு கொட்ட தேவையே இல்லை. கொஞ்ச நேரம் மனசு விட்டு அழுதால் பத்து வயது இளமையாக மாறலாம் என்று சொன்னால் நம்ப முடியுமா? பார்லரில் எல்லாம் காசு கொட்ட தேவையே இல்லை. அழுவது என்றாலே மன வலியும் குற்ற உணர்வும் மன அழுத்தமும் என்று நம்மில் பெரும்பாலானோரும் நினைத்து கொள்வோம். ஆனால் அழுவது மட்டுமல்லாமல் அதனால் ஏற்படும் நன்மைகள் பற்றி சற்று யோசித்தால் நம்மால் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய தகவல்களை மருத்துவர்கள் கூறுகிறார்கள். உண்மையில் அழுகையால் நம் முகம் பளபளப்பாகவும் இளமையாகவும் மாறும் என்கின்றனர். அழுது முடித்த பிறகு முகத்தில் ஏற்படும் சலனங்களும் தளர்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஏற்படும் பளபளப்பான தோற்றமும் முக்கிய காரணங்களாகும். அழுது முடிந்த பிறகு முகம் தளர்வான நிலையில் இருக்கும். இது முக தசைகளை ஓய்வூட்டும். இதனால் முகத்தின் பளபளப்பு அதிகரித்து முகம் புதிய தோற்றத்தை பெறும். அழும்போது நம் கண்களில் இருந்து சுரக்கும் கண்ணீர் முகத்தில் சிறிது நேரம் ஈரப்பதத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ஈரப்பதம் முக சருமத்திற்கு தேவையான ஈரத்தன்மையை வழங்கி அதனை பளபளப்பாகவும் மென்மையாகவும் வைத்திருக்கும். இது முகத்தை பளபளப்பாக வைக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்றாகும். அழும்போது நமது முகத்தில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. காரணம், அழுகையால் முகத்தின் சில நரம்புகள் சுறுசுறுப்பாக வேலை செய்வதால் அந்த பகுதியை நோக்கி அதிக இரத்தம் ஓட்டம் செல்லும். இதனால் முகம் இளமையான காந்தம் பெறும். இரத்த ஓட்டம் அதிகரித்தால் முக சருமத்தின் உயிரணுக்களும் புத்துணர்ச்சி பெறுகின்றன. அழுகையோடு நம்முடைய உடலில் என்டார்பின்கள் மற்றும் ஆக்சிடோலின்கள் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கின்றன. இவை நம்மை ஓர் அமைதியான மனநிலையில் கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் முக சருமத்தில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து முகம் பளபளப்பாகவும் இளமையாகவும் மாற உதவுகின்றன. அழுத பிறகு மன அழுத்தம் குறைந்து மனநிலை சீராகும். இதனால் நமது உடலில் ஏற்பட்ட அழுத்த ஹார்மோன் குறைந்து சருமத்தின் ஆரோக்கியம் மேம்படும். மனநிலை சமநிலையில் இருந்தால் முகத்தில் பளபளப்பும் இளமையும் தங்கி இருக்கும். அழுவது உள்நலம் மட்டுமல்லாது முக அழகு, இளமை போன்றவற்றையும் உறுதி செய்கிறது என்கின்றனர் ஆய்வாளர்கள். குறிப்பாக அழுத பிறகு முகம் பளபளப்பாகும் காரணம் மன அமைதி மற்றும் இரத்த ஓட்டம் இணைந்து செய்யும் செயல்பாடுகளால் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே இனிமே அழுது அழுது முகத்தை அழகுபடுத்திக் கொள்ளலாம் என்று யாரும் அழ வேண்டாம் என்று சொல்லாதீங்க. அதற்காக எதற்கெடுத்தாலும் அழுகாதீங்க. அழுமூஞ்சுன்னு சொல்லிடுவாங்க. அழுகணும் தோணுனா அழுதுடுங்க. அழுவது மன அழுத்தத்தை குறைத்து முகத்தில் பளபளப்பை வழங்கும் அதிசய மருந்து என்று கூறலாம். இனிமே அழுதால் முகம் பளபளப்பான இளமையை பெறும் என்பதை மறக்காமல் கவனமாக்குங்கள்.